நாம் ஒரு நிமிடம் வறுத்தாலே போதுமானது. இந்த நெய் வாசம் நமக்கு சேமியாவில் படும் அளவு. நாம் இப்படி சேமியாவை வறுத்து செய்வதால் கேசரியின் டேஸ்ட் மிக அருமையாக இருக்கும். இந்த அளவு வறுபடவும் நாம் வேறு பிளேட்டில் மாற்றிவிடலாம். நாம் சேமியாவை வேறு பிளேட்டில் மாற்றிவிட்டு 2 கப் தண்ணீர் ஊற்றி கொதிவிடலாம். தண்ணீர் நன்றாக கொதித்து வரவும் நாம் சிறிது குங்குமப்பூ, ஏலக்காய் சேர்த்து விடலாம். நாம் ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதனுடன் விருப்பப்பட்டால் எல்லோ ஃபுட் கலர் சிறிது சேர்த்து விடலாம். நாம் ஃபுட் கலர் சேர்ப்பதால் கேசரி பார்ப்பதற்கு எல்லோ கலராக அருமையாக இருக்கும். நாம் இந்த அளவு தண்ணீர் கொதித்து வரவும் வறுத்த சேமியாவை சேர்த்து விடலாம். சேமியா நன்றாக வெந்து வரும் வரை நாம் கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சேமியா வெந்து வரவும் நாம் 1 கப் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் ஜீனி சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். நாம் வறுத்து சேர்த்ததால் சேமியா உடனே வெந்து வந்துவிடும். ஜீனி நன்றாக கரைந்து வெந்து வரவும் நாம் நெய்யில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் தாளித்து சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேசரி நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் நெய்யில் முந்திரி, திராட்சை வறுத்து சேர்த்து விடலாம். நாம் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நாம் நெய் சற்று அதிகமாக சேர்த்தால் டேஸ்டியாக இருக்கும். நாம் முந்திரி பருப்பு சேர்த்து விடலாம். முந்திரி நன்றாக நிறம் மாறி வரவும் நாம் கிஸ்மிஸ் பழம் சேர்த்து விடலாம். கிஸ்மிஸ் பழம் நன்றாக உப்பி வரவும் நாம் கேசரியுடன் சேர்த்து விடலாம். நாம் நன்றாக மிக்ஸ் செய்து அடுப்பை சுவிட்ச்